அனைவருக்கும் வணக்கம். இப்போது சில நேர்வுகளில் பொதுமக்கள் இறப்பு சான்றிதழ்கள் பெறுவதில் காலதாமதம் மற்றும் சிரமங்கள் இருப்பதாக தகவல் வந்து கொண்டிருந்ததால் இந்த ஒரு கிளாரிஃபிகேஷன் பொதுமக்களுக்கு கொடுக்குறோங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும், அந்த இறப்பை பொறுத்த வரைக்கும் பர்த் அண்ட் டெத் ரெஜிஸ்டார் அப்படிங்கிறவங்கள நாம் நகராட்சி, மாநகராட்சி, ஊராட்சிகளில் நியமிச்சிருக்கோம். ஸோ இவங்க வந்து ஹெல்த் இன்ஸ்பெக்டரோ இல்லை சானிட்டரி இன்ஸ்பெக்டரோ இந்த டெத்தை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. ஒன்ஸ் இவங்க ரிஜிஸ்டர் பண்ண பிறகு எல்லா டேட்டாவும் சிஆர்எஸ், சிவில் ரிஜிஸ்ட்ரேஷன் சிஸ்டம்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. இதில் ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்கன்னா பொதுமக்கள் எங்கே ஒன்றா நீங்கள் ஆன்லைனில் பிரிண்ட் எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் சிம்பிளஸ்ட் ப்ராசஸ். ஸோ இந்த டேட்டா எப்படி பர்த் அண்ட் டெத் ரிஜிஸ்டாருக்கு வருதுன்னா, இறப்புகள் வந்து இன்ஸ்டிடியூஷனில், அதாவது ஹாஸ்பிட்டலில் நடக்கும்போது அந்த ஹாஸ்பிட்டல் வந்து ஃபார்ம் 2, ஃபார்ம் 4 அப்படிங்கிறதுல அந்த இன்ஃபர்மேஷனை கொடுப்பாங்க. டெத் இன்டிமேஷனையும் என்ன காரணத்துக்காக இருந்தாருன்ற டீட்டெயிலில் ஃபார்ம் 4லேயும் அந்த பர்த் அண்ட் ரெஜிஸ்டாருக்கு அனுப்பி வச்சுருவாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி அவங்க டெத்தை ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. இது இல்லாமல் தனிப்பட்ட முறையில் வீடுகளில் இந்த மாதிரி இறப்புகள் நிகழும்போது அந்த குடும்பத்தை சார்ந்த யாராவது ஒருத்தர் கூட இந்த டெத்தை வந்து இன்டிமேஷன் பண்ணலாம். அவங்க நேரடியாக மாநகராட்சிக்கோ நகராட்சிக்கோ சொல்லலாம், இல்லை ஜோனல் ஆஃபீஸுக்கு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா இந்த டெத்தை வந்து நம்ம பரியல் கிரவுண்டில் க்ரிமேஷன் பண்ணும்போது அங்கே இருக்க அந்த டெத் பரியல் அசிஸ்டண்ட்டுக்கிட்ட கொடுத்தாலும் அந்த தகவல் வந்து நம்ம ஹெட் குவார்ட்டர்ஸ் வழியாக அந்த ஜோனல் ஆஃபீஸுக்கு ரிஜிஸ்டர் பண்ணிவிடுவோம். பட் இதில் இன்னும் ஒரு விஷயம் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, இது மாதிரி வீடுகளில் இறப்பு நிகழும்போது கடைசியாக ஒரு மருத்துவர் அவருக்கு சிகிச்சை அளித்திருந்தார்னா அவர் அந்த ஃபார்ம் 4Aங்கிறதுல ரிப்போர்ட்டை கொடுக்கலாம். அப்படி மருத்துவர் அட்டன் பண்ணலை, தானாக இறந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மருத்துவ சான்றிதழ் வாங்கி தான் ஆகணுன்ற அவசியம் இல்லை. அந்த பர்த் அண்ட் ரிஜிஸ்டார் வந்து இந்த குடும்ப உறுப்பினர் சொல்கிற தகவலின் அடிப்படையில் அவங்களே ஒரு தோராயமான டெத்துக்கான காசை அரைவ் பண்ணிடலாம். இதுதான் நார்மலான ப்ராசஸ். ஆனால் இந்த மாதிரி ஒரு சிரமங்கள் ஏற்படுவதா தகவல் வந்ததன் அடிப்படையில் மாண்புமிகு முதலமைச்சர் மற்றும் அவர் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்களின் அறிவுறுத்தலின்படி முதன்மைச் செயலாளர் மிஸ்டர் சித்திக் சாரோட தலைமையில் GCC, Chennai corporation, DME, DPH மற்ற அஃபிஷியல்ஸோட ஒரு எக்ஸ்க்ளூசிவாக ஒரு மீட்டிங் நடத்தணும். ஸோ இந்த ப்ராசஸை வந்து கொஞ்சம் கூடுதல் பணியாளர்களை போட்டு கொஞ்சம் துரிதப்படுத்தினா பொதுமக்களுக்கு இந்த இடர்பாடுகளும் இருக்காது. இது வந்து ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான். இந்த ப்ராசஸை கம்ப்ளீட்டாக ஃபாலோ பண்ணோம்னா எந்த சிரமமும் இன்றி குறித்த நேரத்தில் பொதுமக்களுக்கு சர்டிஃபிகேட் கிடைக்கும்ன்றதால அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை இப்போ எல்லா இன்ஸ்டிடியூஷனுக்கும் சொல்லிட்டோம், கம்யூனிகேஷன் பண்ணிட்டோம். அது இல்லாமல் சில குறிப்பிட்ட இடத்துல வந்து இமார் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷனை இப்போ டெவலப் பண்ணியிருக்கோம். இது இந்த ப்ராசஸை இன்னும் துரிதப்படுத்தும். இதில் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த டெத் சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்குறதுல உங்களோட இறப்புக்கான காரணங்கள் இருக்காது. இது ஒன்லியே டெத் சர்டிஃபிகேட், இந்த பர்டிகுலர் பர்சன் இறந்துட்டார்ன்ற தகவல் மட்டும்தான் இதில். மேலும் இப்போதைக்கு இருக்க சட்ட பிரகாரம் 21 நாட்களுக்கு கூடுதலாக ஆனால் ஒரு கட்டணம், ஒரு ஃபைனாக கட்டணுன்ற ஒரு சட்டம் இருக்குது. ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் ஃபைன் வரும். பட் பொதுமக்களோட எந்த இடர்பாடுகளும் இருக்கக்கூடாதுன்றதால மாண்பு முதலமைச்சர் உத்தரவின்படி இந்த ஃபீவும் நம்ம வேவர் பண்ணணும், இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு ப்ரப்போசல் கருத்துரு அமைச்சிருக்கோம். கூடிய விரைவில் இதற்கான ஆணை வந்து கவர்மெண்ட் வெளியிடும்னு எதிர்பார்க்குறோம். ஸோ இந்த சூழ்நிலையில் இப்போ இருக்க ப்ராசஸை ஸ்பீடப் பண்ணி கூடுதலான பணியாளர்களை போட்டு டெஃபினட்டாக எந்தவித சிரமமும் இன்றி பொதுமக்கள் இறப்பு சான்றிதழ் பெறுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கு. இதையும் மீறி ஏதாவது உங்களுக்கு ஒரு சான்றிதழ் கிடைப்பதில் ஒரு சிரமம் இருந்தால் தயவுசெய்து நீங்கள் சென்னை கார்பரேஷனோட கண்ட்ரோல் ரூமையோ இல்லை மாவட்டத்தில் உள்ள டிடியோ நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்மளோட பொதுவான ஹெல்த் ஹெல்ப்லைன் 104க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நாங்கள் எல்லா விதத்தையும் நம்ம கோஆப்ரேட் பண்ணுவோங்க. கோஆர்டினேட் பண்ணி சர்டிஃபிகேட் கிடைக்கிறத உறுதிப்படுத்துவோம். Thank you.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.